காலை வணக்கம். நேற்று வந்து மீடியேஷன் டே செலிப்ரேட் பண்ணி அந்த இளம் வழக்கறிஞர்கள்லாம் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பார்க்க சொல்லி காலேஜிலேருந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அது ஒரு ஆயிரம் பேர் டெய்லி வராங்க. அவங்களெல்லாம் வந்து பெரேடு விட்டாங்க. அது என்னது மீடியேஷன்னா என்ன தெரியுமா தெரியாதா? சின்ன சின்ன பசங்க ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்லாம் கூட ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க. இது என்ன சொன்ன என்ன சொல்கிறதுன்னா கட்டாயப்படுத்தி செய்யப்பட்டதாக கூட கருதிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சாய்ஸ் கிடையாது. நான் பண்ண மாட்டேன், நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒன்று சரி, அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை. ஆனால் இதில் வந்து என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன், ஒரு நாள் ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர் புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மீடியேஷனை வந்து ஆக்சுவலாக ஊர்வலம் போக வேண்டியவங்க யாருன்னு கேட்டால், இந்த மீடியேட்டரில் இருக்காங்க பாரு வக்கீலுங்க, அவங்க தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வக்கீலுங்க ஒரு வாட்டி உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா வேறு யாரையும் உள்ளே நுழைய விடாமல் பத்திரமா பார்த்துக்கிட்டு அவங்களே ரொம்ப நாளாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஊர்வலம் போவாங்க, அவங்களுக்கு தான் லாபம் இருக்குது. இந்த இளம் வழக்கறிஞர்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. அதை பற்றி அவங்களுக்கு ஒரு பாடமும் சொல்லப்படவில்லை. What ever it maybe, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது நல்லது. அதை மாதிரி தான் இன்னொரு விஷயமும், இந்த வழக்கறிஞர்கள் சங்க தலைவர்கள், என்ன பார் கவுன்சில் உறுப்பினர்கள்லாம் இந்த மாதிரி ஏரியாவில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். பண்ணால் அதில் பாதி ஓட்டு வந்துடும், பாதி நெகட்டிவ் ஓட்டு வந்துருமோன்னு பயப்படாதீங்க. நமக்கு தெரிஞ்சு நம்ம செய்ய வேண்டியது தான். இது பாருங்கள், இந்த தீர்ப்பு two thousand fourteen two Law Weekly Criminal, two thousand fourteen two Law Weekly Criminal four one seven, Mariyadas versus State. இதில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்கு. ஆர்ஓசி நம்பர் பதினேழு இருபத்தொம்போது பார் ரெண்டாயிரத்தி பத்து bar R R dated two six two thousand ten. எல்லா சப்பார்டினேட் கோர்ட்டுக்கும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் list of advocates panel ready பண்ணணும். அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். என்ன ட்ரைனிங் கொடுக்கணும்? நீதிமன்றத்தில் வந்து வாய் பேச முடியாத காது கேட்காதவர்களுக்கு உடைய சாட்சியம் எவ்வாறு பதிவு செய்வதற்கு நீதிமன்றத்தை உதவ வேண்டும் என்ற ட்ரைனிங் கொடுக்கணும். அது மாதிரி பண்ணுறாங்களா? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்கூல்ஸ் அந்த பாடம் சொல்லித்தராங்க பாரு, டெஃப் அண்ட் டம்பிள்ஸ், அதனுடைய லிஸ்ட்டை வச்சுருக்கணும். வீடியோகிராஃப் பண்ணுறதான செலவு வந்து அந்தந்த மாவட்ட நீதிபதி கான்டிஜென்ட் ஃபண்டில் தரணும். அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எதனா நடக்குதா சொல்லுங்கள். உங்கள் கோர்ட்டில் நடக்குதா ஐயா? உங்கள் கோர்ட்டில் நடக்குதா? உங்கள் கோர்ட்டில் நடக்குதா? அதெல்லாம் நடக்காது. வழக்கறிஞர்களுக்கு சேர வேண்டிய அந்த பலன்களையெல்லாம் ப தடுக்கிறதுக்கு இல்லை, அதை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. மற்ற விஷயத்துலலாம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதான் இந்த பார்த்திங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை வந்து நீங்கள் வந்து இந்த வழக்கறிஞர் சங்க தலைவர்கள் வந்து இதை கேளுங்க. மாவட்ட நீதிபதிகளுக்கு ரைட் டு இன்ஃபர்மேஷனில் கேளுங்க, எத்தனை பே வாட்டி நீ எத்தனை அட்வொகேட்டை ட்ரைனிங் காமிச்சிருக்கீங்க என்ன, அதெல்லாம் கேளுங்க. வழக்கறிஞர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் நீதிமன்ற உத்தரவுக்கு பிரகாரம் அது ஏன் கிடைக்கல? ரெண்டாயிரத்தி பதினாலு இப்போ இருபத்தி நாலு, பத்து வருஷம் ஆயிடுச்சு. பத்து வருஷத்தில் எத்தனை பேருக்கு ட்ரைனிங் அனுப்பிச்சிருக்காங்க? எதனா பண்ண முடியுமா? எத்தனை பேனல் வச்சுருக்காங்க? அட போங்க, அதெல்லாம் இதெல்லாம் தூக்கிட்டு போய் எந்த குப்பையில் போட்டாங்கன்னு தெரியல. ஆ பாருங்கள், இதெல்லாம் பண்ணுங்கள் சார், வழக்கறிஞர்கள் பண்ணுங்கள். வழக்கறிஞர்கள் கிடைக்கிற வாய்ப்புகளை கொஞ்சம் பெருக்கி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான் நான் அவருடைய எதிர்காலத்துக்கு நன்றாக இருக்கும்னு சொல்கிறேன். ஏதோ சொல்லிட்டு போகிறான். கிருஷ்ணனுக்கு இன்றைக்கி உகாதி வாழ்த்துக்கள். உகாதி வாழ்த்துக்கள் என்னென்னா, இந்த எனக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னென்னா, மு க ஸ்டாலின் வந்து உகாதி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அவர் தான் உண்மையான தெலுங்குக்காரர். தமிழ்நாடை தவிர பூரா மாநிலங்களில் வந்து குடிபடவா அப்படி எல்லா பேர் மாற்றங்களோட இந்த பூரா தமிழகம் பூரா இன்றைக்கி வந்து உகாதி கொண்டாடும். உகாதின்னா பழைய மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுன்னு அர்த்தம். உலகம் ஆரம்பித்ததுலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட தினம் அப்படின்னு உலக ஆரம்ப தினமாக கூட வச்சுக்கலாம். இங்கே மகாராஷ்டிரில் பார்த்தீங்கன்னா, என்ன நேற்றுலேருந்து மகாலட்சுமி பூஜை வச்சுட்டு குடு தேல் கியா ஒரு கோடு கோடு போலா, குடு கே குடு குடு தேல் கியா அப்படின்னா வெல்லமும் எள்ளும் சாப்பிட்டுங்க கொடுப்பாங்க. கோடு கோடு போலா இனிப்பாக பேசுங்கள். அதுதான் அது இவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. தஞ்சாவூர்கார், தஞ்சாவூரில் வந்து தங்கினவர், ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. எதுவாக இருந்தாலும் இது திராவிடன்றதே இப்போ அந்த தமிழகம் மாறி திராவிடமாக மாறி அது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயந்தான். நம்ம வந்து எல்லாம் கலந்து போன ரத்தங்கள் திராவிட மொழி இது அப்படின்னு சொல்லிட்டு ஆக எல்லாருக்கும் அந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. சித்திரைக்கு அவங்க பத்தாண்டுக்கு தெரிவிக்கணும். இந்த இந்த குடி இந்த குடி புடவா இந்த உகாதியெல்லாம் வந்து சாலி வாகனம் நாட்காட்டியை அடிப்படையாக கொண்டது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது வளர்றேன்னு வச்சுக்கோங்க. காலை வணக்கம், நன்றி.